ஆவடி அடுத்த நெமிலிச்சேரியில் ஆக்கிரமிப்பில் உள்ள தொள்ளாயிரம் வீடுகளை காலி செய்ய வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் அளித்துள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி, வணக்கம். தற்பொழுது இந்த நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்ன தெரிவிக்கிறாங்க? அதே நிலையில வருவாய்த்துறையினர் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்ன? விரிவான தகவல்கள்.
அதாவது திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த நெமிலிச்சேரி கிராமத்தில் உள்ள தொள்ளாயிரம் வீடுகள் வந்து காலி செய்ய வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் கொடுத்திருந்தனர். நோட்டீஸ் கொடுத்து அவர்களை காலி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முன் வந்த அரசை வந்து இவர்கள் வந்து அந்த தொள்ளாயிரம் வீடுகளும் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த வசித்து வரும் மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தற்போது முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவர்கள் வந்து வீட்டு வரி, மின்சாரம் மின்சாரம் வந்து கட்டுவது, அது அதே போன்று தண்ணிக்கான வரி, அனைத்து வரிகளும் கட்டி வரும் நிலையில் இவர் காலி செய்ய சொல்வது எந்த விதமான நியாயமும் இல்லை. இவர்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பது முற்றிலும் வந்து நாங்கள் வந்து பாதிக்கப்படுகிறோம் என்று பல குற்றச்சாட்டுகளை வைத்து தற்போது அந்த முற்றுகை போராட்டம் வந்து செய்து வரார்கள். அதிகாரிகள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க.
நன்றி பாலாஜி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.